புதுக்கோட்டை மாவட்டத்திற்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்குரிய ஒருங்கிணைக்கப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினர் முன்னிலையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இருபத்தி ரெண்டு ஒன்று இருபத்தி நாலு இன்று காலை பத்து முப்பது மணியளவில் வெளியிட்டார்.
அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணலாமா? ஓகே. அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இன்றைக்கு சிறப்பு முறை சுருக்க திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான இறுதி வாக்காளர் பட்டியல் ஃபைனல் எலக்டோரல் ரோல் இன்றைக்கு வெளியிடுறோம். அதன்படி புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆறு லட்சத்தி அறுபதாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நான்கு ஆண் வாக்காளர்களும் ஆறு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பெண் வாக்காளர்களும் அறுபத்தி ரெண்டு மூன்றாம் பாலினத்தவர்களும் சேர்த்து மொத்தமா பதிமூன்று லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி அறுநூத்தி ஐந்து வாக்காளர்கள் இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான இறுதி வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்காங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான வரைவு வாக்காளர் பட்டியல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி பதிமூணு லட்சத்தி பதினைந்தாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்காளர்கள் இருந்தாங்க. இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் சிறப்பு வாக்காளர்களும் மூன்று மூன்றாம் பாலினத்தவரும் சேர்த்து மொத்தமா முப்பத்தோராயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நான்கு வாக்காளர்கள் புதிதா சேர்க்கப்பட்டிருக்காங்க. இதுல டெலிஷன் அதே இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ஒன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் நடந்த ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன்ல டெலிஷன் வந்து பத்தாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை நடந்த சிறப்பு முறை சுருக்க திருத்தத்தின் போது வாக்குச்சாவடி மையங்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. மொத்தமா டிசிக்னேட்டட் லொகேஷன்ஸ் அப்படின்னு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இடங்கள் வந்து வரையறுக்கப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல இறுதி வாக்காளர் பட்டியல்ல பதினெட்டுல இருந்து பதி பத்தொன்பது வயதுடையவங்க இருபத்தோராயிரத்தி நூத்தி நாற்பத்தி ரெண்டு இளம் வாக்காளர்கள் இடம்பெற்றிருக்காங்க. நம்ம இப்போ ரிலீஸ் பண்ண அதுக்கான டீட்டெயில்ஸ் தொகுதி வாரியாக உங்களுக்கு கொடுக்கப்படும். Thank you.
சில மனுக்கள் எல்லாம் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க சார். ரீசன் ஃபார் ரிஜெக்ஷன் வந்து அதிலே இன்க்ளூட் பண்ணி அப்லோட் பண்ணி அவங்க அக்செப்ட் பண்ண பிறகு தான் வந்து அது அப்ரூவ் ஆயிருக்கு அந்த ரிஜெக்ஷன் எல்லாமே.
கொடுக்கும்போது அவங்களால அந்த விழிப்புணர்வு இல்லாத காரணமாகவும் அந்த எந்த பூத்தில் கொண்டு போய் கொடுக்குறாங்களோ அந்த பூத்தில் எந்த பூத்தில் அவங்களுக்கு ஏற்கனவே வாக்காளர் பட்டியலில் வாக்கு இருந்துச்சோ அதில் உள்ள ரெஃபரன்ஸ் இதில் தெரிவிக்கணுங்கிற அடிப்படையில் ரொம்ப சிரமப்படுறாங்க. நம்ம
எத்தாச்சா பாண்டி? ஒரு நிமிஷம் போடுறதுக்கு ரெண்டு மணி நேரம் எடுக்கும்.
ரீசன்ஸ் வந்து ப்ராப்பராக புரிஞ்சாதான் கொடுத்துருக்காங்க. அந்த ரீசன்ஸ் அப்ட்ராக்ட் நான் ஷேர் பண்ணிடுறேன் சார். ரெண்டாவது, இந்த முறை நம்ம அந்த பிஎஸ்சி டிஎஸ்சி எல்லாம் வேற வந்து எலெக்ஷன் கமிஷன்லேருந்தே நமக்கு வந்துருது. இந்த மாதிரி ஏதாவது டபுள் என்ட்ரி இருக்கிறதுக்கு அந்த மாதிரி எல்லாம் வாய்ப்பு இருக்கு.
ரொம்ப நன்றி மேடம், thank you.